தற்காலிக நியமனம் என்ற பெயரில் தகுதியற்றவர்களை நியமிக்கும் முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் APRO பணியிடங்களில் நியமனம் செய்வதற்கு சென்னை ஐகோர்ட் தெளிவான வழிகாட்டுதலுடன் கூடிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. அத்தீர்ப்புகளை மீறி ஸ்டாலின் மாடல் அரசு திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு, அதாவது IT wing பணியாளர்களை தகுதியின்றி நியமிக்க முயல்வதாக செய்திகள் வருகின்றன. இதற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை ஐகோர்ட்டின் தலைமை நீதியரசர் தலைமையிலான முதல் பெஞ்ச் 2016ஆம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பில் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் ஆள் சேர்ப்புக்கான விதிகளை தளர்த்துவது, தகுதியானவர்களை புறக்கணிப்பது நியாயமற்றது என்று கண்டித்து தகவல் மற்றும் சுற்றுலாத்துறை செயலாளர் மற்றும் தகவல் மக்கள் தொடர்பு இயக்குநருக்கு விதிகளை தளர்த்துவது விதிவிலக்காக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர வழக்கமான நடைமுறையாக இருக்கக்கூடாது என்று ஐகோர்ட் தெளிவாக தெரிவித்திருந்தது. இந்த நிலை உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு இளங்கலை பட்டப்படிப்புடன் பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் படிப்பு கட்டாயமாக்கப்பட்ட அரசாணையை திரும்பப் பெற நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் மாடல் திமுக அரசு முடிவெடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. இது தகுதியற்றவர்களையும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்களையும் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு நியமிக்கும் திமுக அரசின் மோசமான முயற்சியாக கருதப்படுகிறது. மருத்துவராக இருக்க மருத்துவ படிப்பும் வழக்கறிஞராக இருக்க சட்டப்படிப்பும் அவசியம் என்பது போல உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் துறையில் குறைந்தபட்சம் டிப்ளோமா அல்லது பட்டப்படிப்பு அவசியம் என்பது அரசாணையில் தெளிவாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக அரசு இந்த அடிப்படை தகுதிகளை புறக்கணித்து திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்தவர்களை பத்திரிகை துறையில் எந்த அனுபவமோ கல்வி தகுதியோ இல்லாமல் தற்காலிக நியமனம் என்ற பெயரில் வயது, சாதி, மகளிர், ஊனமுற்றோர் ஒதுக்கீடு விதிகளுக்கு விதிவிலக்கு அளித்து நியமிக்க முயல்வதாக தெரிய வருகிறது. மேலும் தேர்தல் ஆதாயத்திற்கு இவர்களை பயன்படுத்துவதற்கான உள்நோக்கமாகவே இது தோன்றுகிறது. பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு துறையில் கல்வி கற்று வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் கனவுகளை தகர்க்கும் இந்த முடிவு தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை பறிப்பதாக உள்ளது. இதற்கு மாணவர்கள் மற்றும் பத்திரிகை துறையினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சென்னை ஐகோர்ட் உத்தரவுகளை மதித்து தற்காலிக நியமனம் என்ற பெயரில் தகுதியற்றவர்களை நியமிக்கும் முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் 2022ஆம் ஆண்டு இந்த அரசு வெளியிட்ட அரசாணையின்படி உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் துறையில் குறைந்தபட்சம் டிப்ளோமோ அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மட்டுமே நியமிக்க வேண்டும் என பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு இதில் தெரிவித்துள்ளார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.